பார்க்கவே தெரியும் ஆட்டை விட்டு நிற்கிறோமண்டு. அதாவது வந்து குண்டு தோசை அண்ணா விட்டா வந்து நிற்கிறோம். என்ன திக்காண்டு பார்த்தீங்களா, கொஞ்சம் தண்ணி இல்லாத பால்.
ලස්සන අයිටම බස් போனே நடையுதா
சிரிப்பை பார்த்தீங்களா?
இல்லை, இதுகளுக்கு தானே இது சரி. இதுகளுக்கு
ஓ, இப்படிதான் படிச்சால் பக்கத்தில் வேணுமன்றார்.
சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போல்.
பொறுங்க படம் பாருங்க சத்தியம் வர.
அந்த நல்ல பாட்டை கெடுக்கிறாடா.
நான் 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 கிட்ட கொண்டு வரேன். நீங்கள் ஊற்றுங்க, நீங்கள் ஊற்றுங்க.
ஆ சரி.
சொல்லுங்க, சட்டியால் வழியிலே இல்லையா? ஹெல்ப் பண்ண வரா.
ஆ ஆ கொஞ்சம். ஓ, இப்போ இது வந்து கட்டிப்படாமல் வடிவம் வந்து கரைக்கணும்.
இப்படி வந்துட்டு பாருங்க. இந்தா இந்த சட்டியில் அந்த ஒட்டி பிடிக்காத மாதிரி வந்துட்டு இங்கே இங்கே
கடவுளே, உண்மைதான். அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பார்க்கவே தெரியும் ஆட்டை விட்டு நிற்கிறோமண்டு. அதாவது வந்து குண்டு தோசை அண்ணா விட்டா வந்து நிற்கிறோம். இன்றைக்கு ஏன் திடீர்னு நீங்கள் வந்து நாங்கள்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இன்றைக்கு அக்கா விட்ட வந்து தொதல் செய்ய போகிறோம். தொதல் செய்கிற அக்கா வந்து பாருங்க, மேசையில் வந்து நிறைய பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்க. நீண்ட நாளைய பிறகு இது வந்து வீட்டை அக்கா விட்ட வந்து இன்றைக்கு தொதல் செய்கிற அக்கா வந்திருக்கிறோம். அப்போ பெரிய எங்களோட முதல் இப்போ எங்களோட வீட்டை வச்சிருக்க தொதல் செய்த நாங்களும் அப்போ லண்டன் அம்மா வந்து நிற்க செய்த நாங்கள்.
அம்மா வந்து
அதுக்கு பிறகு வந்து இன்னுமே வந்து நாங்கள் தொதல் செய்யவே இல்லை. அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் குண்டு தோசை அண்ணா வீட்டை வந்து நிற்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தொதல் செய்கிறாக்காகத்தான். அப்போ தொதலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேசையில் வந்து எடுத்து வச்சுருக்கிறோம்.
எல்லாம் சரியான அளவு என்ன?
எல்லாமே வந்து சரியான அளவு. இது வந்து 6 தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த பாருங்க, இன்னுமே வந்து இது மிக்சியில் தான் வந்து புளிஞ்சு எடுக்க போகிறோம். நல்லா திக்கான பால். அப்புறம் வந்து 1.5 கிலோ வந்து சர்க்கரை, கட்டி சர்க்கரை. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நல்ல கட்டி சர்க்கரை. இதை வந்து நீ சுடு தண்ணியில் வந்து ஊற்றணுமா. அப்போ அக்கா வந்து சுடு தண்ணி ஊற்றணும். அப்போ அக்கா வந்து சுடு தண்ணி வைக்கிது உள்ளுக்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அரிசிமா.
ஒன்றரை ஒன்றரை
எத்தனை சுண்டு அக்கா? அரிசிமா எத்தனை சுண்டு? ஒன்றரை சுண்டா. ஒன்றரை சுண்டு அரிசி மாவும் எடுத்து வச்சுருக்கிறோம். அரிசி மாவு வந்து கொஞ்சம் தான் போடணும், அப்புறம் வந்து களி மாதிரி போயிடுமெண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ப்ரௌன் சுகர் எடுத்து வச்சுருக்குறோம். வந்து கருப்பு சீனி இது வந்து 1/2 கிலோ வந்து எடுத்து வச்சுருக்கிறோம். கருப்பு சீனி போட்டு செய்தால் உண்மைக்குமே தொதல் நல்லா கருப்பாக வருமன்றைய கருப்பு சீனி எடுத்து வச்சுருக்கோம். அப்படி தான் வாசனை திரவியமாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஏலக்காயும் வந்து எடுத்து வச்சுருக்கிறோம். இவ்வளோ தான் வந்து நாங்கள் போட போகிறோம். சில பேர் வந்து பயறுவல் போடிவினம், செமியாவோ அந்த அதுகளெல்லாம் போடுறது. நாங்கள் அப்படி எதுவுமே போடுறதில்லை. நாங்கள் வந்து இவ்வளோத்தையும் போட்டு வந்து சில பேர் வந்து அப்படி கச்சான் போடுற வினம்.
கிளாஸ் போடுறது ஊற்றி சாப்பிட்டு
ஓ, நாங்கள் கடையில் ஒருக்கா வாங்கி நேற்று தோசை சாப்பிட்டாங்களோ அதுக்கு வந்து பிளம்ஸ் இல்லாமல் அந்த சில பேர் கச்சான் உடைச்சி போடுற வினம். ஆனால் வந்து இந்த தொதல் வந்து நாங்கள் செய்ய போகிறோம். இந்த தொதல் வந்து வச்சு எடுக்கலாம். நான் இந்த தொதல் ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு வந்து நிறைய பால் வர போகுது.
கிண்டுறதுலாம் இருக்குது.
சுடுதண்ணியும் கோவிச்சிட்டா முள்ளுக்கு. அப்போ சுடுதண்ணியும் அப்படி தூக்கி கொண்டு வாரு. பக்குண்டை பார்த்தீங்களா என்ன வேலை செய்தான்ட்டு. பார்த்தீங்கன்னா கொதிக்க கொதிக்க வந்து சுடு தண்ணி வந்து எடுத்துட்டேன். இப்போ என்ன செய்யப்படுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை இருக்குல்லோ, இந்த சர்க்கரைக்குள்ளே வந்து நான் சுடு தண்ணியை வந்து விட போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா விட்டுட்டு கொஞ்சம் இந்த கட்டிகள் எல்லாம் கரைய பிறகு வந்து கண் இந்த பின்னறையால் வந்து வடிச்செடுக்கணும். இப்போ வந்து சுடுதண்ணியை வந்து ஊற்ற போகிறேன். ஏன்னா அந்த கட்டிகள் இல்லாமல் கரைக்கிறக்கா வந்து சுடுதண்ணி விட்டால் நல்லதுன்ட்டு. இப்போ பார்த்தீங்களா கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க வடியாக இருக்குது.
என்ன வடி கொண்டு பேர்
என்ன வடி வேணா பெருச்சம்பளமே கிடக்கு.
உங்களோட காலண்ட கிழமை.
சரியா பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து இப்படியே மூடி விட போகிறேன். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா வந்து கரைஞ்சி வரட்டும். கரைஞ்சி வந்த அப்புறம் இப்போ நாங்கள் கொண்டே வந்து ஓ ரிமோட் கொண்டு வந்தீங்களா? அடுத்ததாக வந்து இப்போ மிக்சியில் கொண்டே பாலை வந்து நல்லா திக்காக வந்து அடித்து கொண்டு வர போகிறோம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆறு தேங்காயிலையும் போய் மிக்சியில் வந்து பாலை வந்து நல்லா திக்காக வந்து அடித்தாச்சு. இந்த பார்த்தீங்கன்னா என்ன திக்கான்னு பார்த்தீங்களா, கொஞ்சம் தண்ணி இல்லாத பால் திக். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை பார்த்தீங்களா, இந்த அரிசி மாவை வந்து இதுக்கு வந்து போட்டு கரைக்க போகிறோம். இந்த இது கிளற ஆளுக்கு கையெல்லாம் முறிக்க போதா. இப்போ என் அகலத்தை பாருங்க, இந்த அப்போ பிடிக்கவே இல்லாது. நல்லா வைப்பானா நல்லா வைப்போம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இந்த அரிசி மாவை வந்து இதுக்கு போட்டு வந்து கரைக்க போகிறோம். கட்டி படாமல் கரைக்கணும்.
உங்களை நம்பி இருந்த பொறுப்பு எல்லாத்தையும்
அது அக்கா வேற முடியலை, காப்பாற்று. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அரிசி மாவையும் போட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் வந்து கரைக்க போகிறோம். நல்லா கரைச்சிட்டு வந்து நாங்கள் கொண்டு அடுப்பில் வச்சு காய்ச்சணும். இப்போ இது வந்து கட்டி படாமல் வடிவம் வந்து கரைக்கணும்.
மேலே யோசி கரண்டி எப்படிங்க? ம் ம்
சரியே ஓடி தெரியல, கட்டி இல்லாமல் வந்து உள்ளுக்கு விடணும். டொங் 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 போங்க உள்ளுக்கு மிதக்கிறீங்களே நான் கிடந்து. சரி, இப்போ வந்து நாங்கள் இதை வந்து நல்லா கரைச்சிட்டு வந்து அடுப்பில் கொண்டு வச்சுட்டு அடுத்த கட்டம் என்னென்ன செய்ய போகிறோம்ன்றதை பார்ப்போம். வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி மாவில் வந்து ஒரு கட்டியும் இல்லாமல் வந்து வடிவாக அகப்பியால் வந்து கரைச்சி எடுத்தாச்சு.
யாருக்கு ஹெல்ப் பண்ண சொல்லு
ஓய் தும்மா இருக்கிறியா அடி சொல்ல.
சொல்லு.
இப்போ வந்து அடுத்த என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தோம்னா ப்ரௌன் சுகர் வந்து போட போகிறோம். கருப்பு சீனி.
சுகர் இதுதான் வந்து சுகர்காரர் பாவிக்கிறது.
தமிழில் வாசிக்க கருப்பு சீனி.
புரோன்னு சொல்லப்பட்டு இருப்பேன்.
அது சரி, என்ன பற்றியோ ஆனால் அப்படி தான் சொல்கிறேன் நான்.
அவனு பிளாக் ஷுவர்னு சொல்லுவாங்க.
ஓ, இப்படிதான் படித்தால் பக்கத்தில் வேணுமன்றார்.
இன்னும் கூட வளர்ந்துட்டான் போல.
சார் என்னைய விட வளர்த்தி கிட்ட வசந்துக்கு நீ என்னைய விட வளர்த்தி பார்த்தீங்களா இப்படி.
ஓ, வளர்ந்துட்டான்.
அப்போ எப்போ போகிற சுக்குனி டூருக்கு?
என்னன்னா
ஸோ ஏஞ்சம்மாவுக்கு 13, உனக்கு 12.
12 சொன்னீங்க.
13 12 ஏஞ்சம்மாக்கும். அட ஏஞ்சம்மாக்கும் 12ஆ?
எனக்கு 6 5:45க்கு.
6 மணிக்கு.
5:45க்கு நிற்கும்.
ஏஞ்சம்மாவுக்கு 7 மணிக்கு. எத்தனை நாள் நிற்க போகிறீங்க? இங்கே ஏஞ்சம்மாவுக்கு நிற்கிறீல்ல பின்னிரம் பாடுறது அதே பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ பார்த்தீங்களா வந்து சீனியும் வந்து நல்லா வந்து கரைய வச்சாச்சு. அப்படியே தூக்கி கொண்டே இப்போ வந்து நாங்கள் அடுப்பில் வச்சு காய்ச்ச போகிறோம். இப்போ வந்து எல்லாத்தையும் என்னென்ன சீனி மாவெல்லாம் போட்டுட்டு அடுப்பில் வச்சு கிண்டு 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 கிண்டுறோம். இந்த இருக்கும். இப்போ நான் இது வந்து சாம்பிளுக்கு உங்களுக்கு இதில் வச்சு காட்டுறேன். ஆக்கள் எல்லாம் நிற்கினோம், அவங்கெல்லாம் இப்போ கிண்ட போயினோம். இந்த கடவுள் எங்கே அளந்தா இப்போ ஆர்டர் பண்ணி எடுத்துனீங்களோ நல்லா இப்போ. ஆனால் நான் நினச்சேன் சட்டி காணாம வருமாண்ட கணக்காக வந்துட்டு சட்டி ஒரு வேலை ஊற்றுப்பட நினச்சேன், ஊற்றுப்படையில. நல்ல அடுப்பு சிஸ்டம் நல்லா இருக்கு. உயர்த்தி வச்சறியா பெருசா நல்லா வெக்க பிடிக்குது. இப்படி வச்சு நல்லா கையுள்ள இப்படி பாருங்க, இப்படி என்ன வெள்ளை கலர்ல இருக்குது இப்போ பார்க்க. கண்ணங்கரி கலரில் எடுக்கணும். அவ்வளோ மாற்றெல்லாம் இருக்கும். இன்னும் சக்கரை விடையில நேரம் கிடக்கு எனக்கு சக்கரை விடுறதுக்கு என்னண்டு ஆ சொட்டு வந்தாட்டுமா ஊற்று பட்டுமே நான் அப்போ கொஞ்சம் பார்த்துட்டு இப்போ வந்து நாங்கள் நல்லா வந்து இப்படியே போட்டு கிளறு கிளறாண்டு வந்து வந்து கிளறணும். களியை வந்து களியன்று தான் வாயில வருது இது தொதல். ஆனால் நல்லா தாங்கடாக்கு இப்போவே நல்லா இப்போவே வக்க பிடிக்காத இப்போ சூப்பர்.
சூடாட்டும் என்ன
நல்லா சூடாகட்டும் கொஞ்சம் நேரம்.
இப்போ அடியத்தாங்க.
வடியை தரதான். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து சுடுதண்ணியில் ஊற விட்ட நாங்கள் இப்போ நாங்கள் வடிச்செடுக்க போகிறோம். வடிங்கோ.
சுடு தண்ணியில் கரைய விட்டுறாங்க.
பிளாக்கா வேணா.
ஓ,
ஐயோ கிட்ட கொண்டாங்க இருக்கா.
என்ன இதை விட கிட்ட கொண்டு வர அப்படி நீங்கள் ஊற்றுங்க, நீங்கள் ஊற்றுங்க.
ஆ சரி,
சொல்லுங்க, சட்டியால் வழியே இல்லையா?
வலியாது வலியாது வலியாது, நீங்கள் கிளறுங்க. சரி ஓகே.
ஓகே, வந்து இப்போ சர்க்கரையை வந்து விட்டாச்சு. நீ வந்து நல்லா அது நிறமாக வரும் நல்லா கடைசியில்
நல்ல நிறம் வருமோ? இப்போ வந்து சர்க்கரை வந்து முந்திய மாதிரி கருப்பு சர்க்கரையா வாரையில.
கொஞ்சம் கலர். எங்கே போகிற சட்டிக்கை விழுத்தி விட்டுடா? எங்கே போகிற போக்குண்டு?
ஹெல்ப் பண்ண வரா.
ஆ ஆ கொஞ்சம் பூ. ஓ அடுப்பெரியுதோ? பூ சுடு சுடு. அப்படியே வந்து கொஞ்ச நேரம் நல்லா கிளறுவோமே நான் சார்.
ஓ, இது வந்து எவ்வளோ நேரம் எடுக்கும் சோதல் முழுமையாக கிண்டி முடிக்க.
எப்படி முண்டைக்கிறவா வடிவா தெரியும். அடிக்க கொஞ்சம் தானே வரணும்.
ஆனால் பாப்போம், முண்டை கண்டாலும் அந்த எண்ணெய் வளர்ந்து வருது உண்டை.
வாழ்க்கையில் அந்த எண்ணெய் எடுக்கிறதில்ல நாங்கள் ஒரு நாளுமே. தம்பி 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 என்ன இது? ஆ ஓ ஒருக்கா வந்து கிட்ட படமாட்டா சரி. கை பிள்ளைய தெரியும் இல்லை என்ன? ஓ
ஒன்றப்போ இது இறங்குங்கோ.
ஓகே இல்லையா உனக்கு? கையை வச்சுப்பா சுடு தொண்டர் கடுப்புக்க பக்கண்டு.
இது சுடும் சுடும் தம்பி, சுடும் சுடும். உச்சு உச்சு
அது பயமே இருக்கு, புல் பயம். அப்படி
உச்சு.
போஸ்.
ரைட், அப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போட்டோமே.
சரி. ஓ இட பதத்தில் பார்ப்போம்.
உருகிற கட்டத்துக்கு வரட்டும், அப்படியே போவோமா?
ம் ஓகே, பார்த்தீங்கன்னா தோதல் வந்து இப்போ கடைசி ஒரு 2 மணி தியாலமாக்குன்றமேண்ணா. இப்போ கிட்டத்தட்ட 2 மணி தியாலமாக்குண்டியும் சட்டியிலேருந்து குறையாமல் இருக்குது. பெரிய பெரிய குமுளிகள் விழுந்து கொண்டிருக்கு. இந்தா
என்ன வெறும் போலாங்களாக்கேன
என்ன வெறும் போலாங்கடாக்கா உண்மைக்குமே தொதல் எல்லாம் கிண்டி சாப்பிட்றது விசர் வேலை தெரியுமா?
ஏனுங்கோ
சும்மா சொல்லுதான் அப்படின்னா ஒரு கொஞ்சம் இப்போ ஆட்கள் நிறைய பேர் இருந்து செய்து கொண்டிருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் அவ்வளோ மினக்கட்ட வேலை. அதை பார்க்க நாங்கள் கடையில் வாங்கி கீரிமலையில் போனால் நல்ல தொதல் வாங்கலாம் அந்த கோயிலில்.
பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் பண்ண
கிண்டுறவங்களுக்கு அப்படி இருக்குமே நான்ப்பா. ஆனால் அடி பிடிக்கவே இல்லை, துளியும் அடி பிடிக்காது.
குளிக்கிற பருவத்தில் இன்னும் வரையில.
ஆனால் கையெல்லாம் முடியாது எப்போ ஸோ இந்த கண்ணை வெறுமண்டா நினைக்கிறேன் பாப்பேன். நல்ல பால், சரியான திக்கான பால் அப்படியே. நான் கலரையும் பார்த்தீங்களா வந்தோன்னு இருக்கு கலரும் நல்ல கலர் வருது. அவன் இந்த அகப்பேன்றடியா கையில் வைக்க பிடிக்கல.
பிறகு மேலே மாற்ற முடியுது போல.
ஓ நல்லா உறக முடியும், நல்ல சவுக்கு உறவு தானே, நல்ல எரி எரியுது. இன்னும் வேலையாண்டா கையுக்குத்தான் வேலை, கிண்டுறையில் இப்படியே போட்டு நல்லா கிளறி எப்படி முண்டைக்கிற 9 மணியாகும், இரவு 9 மணியாகும் இந்த தோதல் கிண்டி முடிய நிற்கிறேன்னு பார்ப்போம்.
அப்போ வந்து ஒரு கொஞ்சம் பதத்தில் விரட்டுமே சார். சரியா கையில் இது ஒரு ஆள்கிட்ட கொடுக்க போகிறோம். ஓகே, பார்த்தீங்கன்னா தொதலை பாருங்க. பா என்ன கருப்பாக வந்துட்டு நான்
படம் முதல்ல காட்டு ஆக்கள் நம்ம மாதிரி வந்துட்டு கருப்பா
எந்தியா. இப்போ என்ன செய்யப்படுமாண்டா, அப்படியே வந்து ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த ஏலக்காயை வந்து அப்படியே போட போகிறோம். இந்த பார்த்துங்களா, ஏலக்காயும் போட்டாச்சு. இனி வந்து ஒரே கலர் எப்படி இருக்கும் கலரை
கிளறா பெருசாக தெரியல இன்னும் அந்த இறையில தானே பெருசா.
இரு எல்லாம் மாதிரி அடிப்பிடிச்சு தான் இல்லை தானே, இன்னும் நைஸாக தான் இருக்கு.
அது ஐட்டம் நல்ல ஐட்டம்.
நான் இப்போ என்ன
ஆனால் லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி தான் கிடக்கு சட்டியில்.
சி அப்படி பிடிக்காது வாழ்க்கையில், அப்படியே தொம்மண்டு விழுமா.
ஆனால் இல்லை கருப்பாக வந்துட்டு நான் நினைக்கிறேன் அந்த
ஆனால் அது இந்த எண்ணெய் எடுக்கிறது நான் ஒரு நாளும் செய்தது பார்க்கல.
ஆனால் நாங்களாண்ட செய்யக்க அப்படி கருப்பாக வரையில.
ஓ, அது அக்கா வந்து அந்த கருப்பு சுகர் போட்டறிய தான் அப்படி.
ஆனால் அந்த ப்ரௌன் சுகர்
நல்ல பெரிய கும்பளி விழுது பேர் சுக்குனி அப்படி.
ஆனால் எனக்கும் விருப்பம் அது.
அதை என்ன வழியாக இருக்கேண்ணா?
போன முறை சுகர் கூட கொண்டு கிண்டி போட்டு தரையில எனக்கு.
எனி சுகர் குறைவு தானே.
அது ஆனால் கிண்டுறதுக்கு போய் வேண்டி சாப்பிட்ருக்குறேன்.
அதுண்ட உண்மைதான். வடிவா அந்த சட்டியெல்லாம் பிடிக்காம கிண்டுக்கும். நீங்கள் அந்த சட்டியில் போக விடக்கூடாது.
என்னென்ன அப்படி கிண்டுறது புரியும்.
ஒரு துளியாக வரணும் உள்ள தொதலும் அடி பிடிச்சி ஒரு கொஞ்சமாக வரணும் தொதல். ஒரு 1/4 கிலோ தொதெல்லாம் வர போதும்.
இப்படி மினக்கட்டு கிண்டுறாங்க கணக்க கிண்டுவோமே.
அப்படின்னா பிடிச்சோணும் பெரிய சட்டியில் வச்சுட்டு என்ன செய்கிறது?
ஓ பெரிய ஆக்கள் எல்லாரும் சேர்ந்து
ஒரே நேரம் தானே எல்லாம் கிண்டுறது. அப்போ கண்ணக்கா கிண்டலாம். எப்படியும் ஒரு 20 தேங்காய்.
வாசம் கொண்டு வருது. வாசம் கொண்டு வருது இல்லை,
ஓ, நல்ல வாசம் வருது. என்ன வாசம்
தொதல் வாசம் இல்லை என்ன வாசம்.
இல்லை, நல்ல இதாக வருது.
ஏதா
கொப்பளிக்குது பாத்தியா
இப்படி ஒரு சொட்டு காலில் பறக்கணுமோ இப்படி இருக்குமே.
அம்மா.
இப்படி ஒன்று வருமா இருக்கு அடுப்புல.
அதுதான் இப்படியே வந்து நல்லா கிள
இனி வந்து சீசன் எல்லாம் துவங்கும். பனங்காய் பணியாரம் சுடுவினவன
பனங்காய்க்க. இனி ஒரு ஒரு சீசனுக்கெல்லாம் இன்றைக்கு வந்து சாருவ காக்கள் பனங்காய்க்காய் சுடினோம். ஏன்னா அவன் பக்கத்துலேயே பரம்பரை நிற்கிதானே, அப்போ எடுத்து வடிவா சுடலாம்,
அது வந்து அந்த பனங்காய் பணியாரம் இல்லை, அந்த வயசு போனாக்கள் சுடுவைக்குள்ள பக்கத்துல இருந்தானே இல்லை.
நல்லா இருக்கும். அதான்
அதை சொல்லி சொல்லி சொல்லி
எங்களை விட பனங்காய் பணியாரம் நல்லா சுடுறேன். அனுசியாக்கா நல்லா சுடுவா.
இப்படித்தான் சொல்றீர்கள் பார்ப்போம்.
இல்லை நல்லா சுடுவா, மணியாக இருக்கும். அப்படியே இன்றைக்கு சுட்ட உடனே தின்னக்கூடாது, நாளைக்கு வச்சு சாப்பிடணுமா. பின்னர் டீக்கு மணியாக இருக்கும்.
நல்லா இருக்கு, அது மணியாக தான் இருக்கும்.
ரெண்டு மூணு தானே எங்கட பாசையில்.
பாருங்க, இதுலேருந்தே தெரியும் உங்களுக்கு யார் இதில் கிண்டுறதுன்னு சொல்லி. இங்கே பாருங்க.
அது வந்து இதுவெல்லாம் ஆம்பளைகளுக்குரிய வேலை தான் இந்த கிளற எல்லாம்.
ஓய்
கூடுதலா
சொல்ல வந்தோன்னுட்டா இனிய அரிக்கக்கூடாது, இனியே கடுமை அரிக்கக்கூடாது.
என்ன முடியலை, என்ன இருக்கு, என்ன எரிக்கக்கூடாதுன்றீங்க ஓரளவா?
என்னக்கா என்ன இது இன்னும் பத்தி ஒரு 1/4 கிலோ சோதல் எடுக்கணும்.
இது வந்து இவ்வளோ அதுல இன்னும் பத்தோணும் முறுகி வருவோம். ஆனால் இனி வந்து வேலை இருக பார்க்கும்.
ஆனால் என்ன கருப்பாக வருது.
ஆனால் நல்ல கருப்பாக வந்து ஏன்னா
நல்ல கருப்பாக வருது, சூப்பராக இருக்கு.
இந்த சட்டி வளைச்சி சாப்பிடதான் வரும் ஒரு ருசி உண்டு.
போக உங்களை சட்டியை தந்து விட்றேன், வலிச்சு தின்னுங்க ஒரு மூலையில் இருந்து.
சூட்டோட சூட்டாக சாப்பிட்டா அப்புறம் பின்விளைவுகள் கூட இருக்கு.
பக்கா விளைவு.
பக்கம்
இப்போ வந்து தொதல் நல்லா வந்து இருக்கணும் இன்னும்.
நல்ல வாசமும் கொண்டு வருது.
நல்ல வாசம் உண்மைதான்.
இதுக்குள்ள கச்சான்கள் போடலாம்.
கச்சான் உடைச்சி போட்டு போடலாம் வெள்ளை முத்து.
எனக்கு கச்சான் போடுற விருப்பம் இல்லை,
கூடுதலாக எல்லாருக்குமே அந்த கச்சான் போடுற பிடிக்காது.
பிளம்ஸ் போடுற விருப்பம் இல்லை.
அதுவும் பிடிக்காது எனக்கு. தொதலண்டா தனியாக இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். ஏலக்காய் மட்டும் போடலாம் வாசனைக்கு.
ஆனால் இது வந்து நல்லா நல்லா வருதுண்ணே.
நல்லா வருதுன்னா அப்படி நாங்கள் வந்து இன்னும் நல்லா இறுகி கடைசி கட்டத்தில் அப்படியே பார்ப்போம்.
உங்கால வேலை நடந்து கொண்டிருக்கு. இஞ்சால இசை நிகழ்ச்சி ஆரம்பிச்சாச்சு. என்ன சுக்கு?
இது இல்லாமல்
ஓ சுக்கு இப்போ பாட்டு பாடி தானே அடிக்க போகிறான்னு.
சரி, நான் தனியாக பாட்டு பாடி நடிக்கணும். நீங்கள் பாட்டு பாடுங்க, நீங்கள் பாட்டு பாடுவோம்.
அப்போ என்ன 2-3 பேரை கூட்டிட்டு வாங்க ரோட்டால் போகிறாக்களை. எனக்கு பாட தெரியாதே, என்ன பாட்டு பாடுனா?
ஏன் போய் சொல்கிறேன்,
ஆ ம்
எனக்கு அடிக்க தெரியாது.
ஆ நீங்கள் பாடினீங்கன்னா தான் சரி. வாங்க இதில் பக்கத்தில் வாங்க.
நல்ல முகம் இல்லை, எனக்கு பாட்டே வராது.
என்ன சொல்கிறீர்கள்? வாங்க வாங்க வாங்க. நீங்கள்லாம் எடுத்து விடுவீர்கள் அந்த இது காமெடியான பாட்டுகள் எதுவும். ம் என்ன பாட்டு? ஒரு முறை அடிப்பானா மூலம்?
ஓ, கொஞ்சம் கொஞ்சம் அடிப்பேன். நீங்கள் பாட்டு பாடு.
அவன் பழகுறான்ல.
ஆ 100 சாமிகள் இருந்தாலும் அந்த பாட்டுக்கா?
அடிய
சரியோ?
சரி, அடி அடி குக்குன்னு அடிக்க போகிறான்.
வேணும் வேணும் பாட்டு.
தம்பி அடிக்க போகிறான். இந்த தம்பிக்கு முறுக்கு இந்தா.
ஐயோ, அடிக்க போகிறேன்.
தம்பி அடிக்கிறான் 100 சாமிக்கு.
பிறகு என்ன?
டேய் நீ அடிக்காதியா. இந்த தம்பி இந்த முறுக்கு சாப்பிட்டு கொண்டு வர சத்தம் வாங்க கப்போ.
ஐயா கூட்டின்னு போ,
தம்பி முறுக்க சாப்பிட்டு கொண்டு அங்கால போ.
ஐயா கூட்டின்னு போ.
சரியா பாடு ரெடியா?
எங்க அங்கால வா.
ம் அண்ணு பாடுவோம் ரெடியே?
ரெடி.
ஆ சரியா. 100 சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போல்.
போடுங்க, படம் பாருங்க, சத்தியம் வர.
அந்த நல்ல பாட்டை கெடுக்கிறாடா.
நான் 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 ஒரு அடிச்சு காட்டுறேன்.
சரியா?
எனக்கும் அடிக்க தெரியாது, அடிச்சு காட்டுறேன்.
வேற வேற பாருங்க.
ம் ம் 100 சாமிகள்
ஆமாம்,
குட்டி அப்பு
இருந்தாலும் அம்மா உன்னை போலாகி.
நீ அடி.
இதை போக்குண்டு அடிப்பாரு. அப்படி போக்குண்டு அடிக்கிறேன்.
இவர் அவ குழாப்பிட்டான் அப்புறம் நான் அடிக்கிறோமா? ம் 100 சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போலாகிடுமா,
இது பாரு, நான் அடிச்சு
செல்வா
கோடி கோடியாய் கொடுத்தாலும் இறந்த அன்பு கிடைத்திடுமா, ரத்தத்தை நான் தந்தாலுமே ஓர் ஜென்மம் போதாதம்மா, நான்
நான்
என்னம்மா விடுங்க, தூங்காத தம்பியா.
பட்ட கடன் தீர்த்தேன் என்றார்
பாட்டு தெரியும்.
நடமாடும் தெய்வம் நீதானே.
அதுக்கு எப்படி அடிக்கணும்
100 சாமிகள். அப்ப
வரும்.
சே இந்த உடுக்கு என்னதுக்கு தான் இது என்னது குக்கு கூ பாட்டுக்கு தான் கூ கூ கூ.
ஆ ஆ லட்சண லட்சண மகையாதரியே, லட்சண
ஆத்து
பாடு பாடு.
லட்சண ஓயா கொகதலே
நாங்கள் இந்த பாட்டு பாடுறோம்.
மகையாதரியே யா மக பாட்டு தெரியாது.
ஏன் நாங்கள் சிங்கள பாட்டு பாடுவோம்.
நீ பாடுவாம்மா. அந்த பாட்டு பாட போகிற.
எது?
நான் பாடி காட்டினேன்.
என்ன பாட்டு?
இது ஒரு பாட்டு பாடி அடிச்சு அம்மா வேலுண்டு வினையில் அப்போ பாடுவா முருகா ஆடிவாம்.
சி அது இது சிங்கள பாட்டு. ලස්සන අයිටම බස් එකාවා ඕනේ නඩයුරා
தீபாவளி சிரிப்பை பார்த்தீங்களா?
இல்லை, இதுகளுக்கு தானே இது சரி, இதுகளுக்கு தான் சரி.
මාදරේ අපි යන් මාදරේ නන්නන් නන් මාදරේ ட்ரிப்புக்கு பாந்தரி அனுரட்டாத உந்தரி தும்பர பாத்திரட்டே அண்ணன் நன் மாதரி ட்ரிப்புக்கு பாந்தரி.
பாடடா பாட்டு அதை பார்த்தா.
பாடினா தான் கேட்கும், இல்லாட்டி கேட்காது.
ஓ கேட்காது.
இது பேஸ் கூட
பேஸ் கூட பேச கொஞ்சம் குறையன். ஐயோ, தண்ணி ஊற்றி போட்டான். ஐயோ ஐயோ, பிடிங்க, தண்ணி ஊற்றி போட்டான். குட்டை புள்ளி ஆக்கணும், ரொம்ப பிடிக்க போய் நம்ம ஓடு ஓடு தம்பி, ஓடு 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 ஓடு.
நெஞ்சிருக்க இது வாங்கிட்டு பூதன் வாங்கிட்டு.
சரி விடு, அதை
ரைட், அடுத்ததாக இப்போ நல்ல ஒரு பாடலை வழங்குவதற்கு எங்களுடைய முன்னணி பாடகராகிய வசந்த அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம்.
வசந்த் அவர்கள் வந்துள்ளார். கரோசங்கள் உங்க கரோசங்கள்.
எங்கே உங்களது பலத்த கரகோஷங்கள்? நன்றி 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 நன்றி. அப்பா, ஆக்களை முதல் காட்டு முதல் துதலை காட்டுறது முதல்.
என்ன இதா வருது என்ன?
இனி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் கொஞ்சம் கூடவா இருக்கணும்.
கடவுளே. ஓ என்னையா கொஞ்சம் தொதெல்லாம் வருது.
இஞ்சி
தொலை சாப்பிட்ட ஆக்களுக்கு சரி, நல்ல கலர் நல்ல டேஸ்டாக வந்துருக்கு.
ஆனால் நல்ல கலராக வந்துட்டு
இந்தியோட வந்து நான் புதுசாக கிரீம் எல்லாம் பழக போகிறேன்.
இது வந்து இது தகரம் தானே, அதான் அப்படி வைக்க இருக்கு. இப்படி வந்துட்டேன்னு பாருங்க. வந்தா இந்த சட்டியில் அந்த ஒட்டி பிடிக்காத மாதிரி வந்துட்டு இஞ்ச இஞ்சி.
கடவுளே, உண்மைதான்.
ஓ,
அடிச்சட்டியில் கொஞ்சம் முட்டி பிடிக்கலோ.
அவ்வளோ ஆட்டம்.
இப்போ என்ன மூச்சு வாங்குற சத்தம் கேட்குது.
ஆனால் என்ன கொஞ்சம் கஷ்டமாக கிடக்கு இப்போ கிண்ட.
இப்போ அது பெரிய நான் கண்டி படுத்தாலே என்ன கஷ்டமா இருக்கும் என்ன வசந்துக்கு.
இந்த இஞ்சி
வசந்த் வேணும் அது சட்டா அப்படிட்டான்ல கலவை உழைச்ச மாதிரி சீமந்தி கலவை.
அப்பா கரண்டியே வராதா?
ஓ ஆனால் சாப்பிட்றா கொடுத்து வச்சிருக்கோம் தோதா.
அதுதானே உண்மையாக. நாங்கள் இப்படி ஒரு நாளும் கிண்டி எடுக்கலையா
அவங்களும் கண்டி இருக்கு. ஆனால் சும்மா கதை அந்த எண்ணெய் எடுக்கிறதுன்றது பொய்க்கதை.
சொல்லையில அதை எடுத்தாக்க அப்புறம் கமெண்ட் பண்ணுவீங்க நாங்கள் எடுத்த நாங்கள் ரெண்டு.
சரி, நாங்கள் நல்ல மனமாக தொதல் செய்கிறோம், நல்ல மனசோட செய்வோம் எடுத்து.
ரைட், இனி நாங்கள் வந்து இறக்குற பருவம் வந்துட்டேனா?
ஓ இன்னும் இருக்கா?
அப்போ நாங்கள் இனி இன்னும் இருக்கு.
இன்னும் இருக்கா? ஓ என்ன கால் கிலோ உடம்பு குறையும் ஒன்றும் இல்லை கிண்டி.
அப்போ நாங்கள் இனி இறக்கேக்க பார்ப்போம்.
என்ன
ஓ, கிள்ளி விட போகிறோமா? இதுக்கு கிள்ளி விடுவோம் தான்.
இந்த
கையில் கொஞ்சம் பட்டாலும் சரி அது.
கையில் ஓட்டேன் இல்லை என்ன?
கடவுளே வராதாமா தொதல்.
அப்பா
ஓ அது சில பேர் இந்த சட்டியில கரை பிடிக்காத ஒட்டி பிடிக்காம இருக்கிறதான் சில பேர் அந்த எண்ணெய் விடுற என்ன போல சைட்டு வழுக்கு, அதால அந்த எண்ணெய் எடுக்கிறன்றது.
கிண்டுறாரு கொஞ்சம் லைட்டாக அழுகுறாரு பிள்ளைக்கு.
உங்களுக்கு தான் சட்டி.
அவருக்கு குரல் வர்ற கஷ்டம்.
அந்த சைடு விடுங்க. கை கவனம், கை கவனம்.
நான் கை
அன்பு தொதல் ஒன்றும் செய்யாது கையை
அப்படி இதில் வைங்கோ.
அப்போ நாண்டி கொஞ்சம் போட்டு பாருங்க.
கொஞ்சம் நடுவா வைங்க. கொஞ்சம் தொதல பயமா கிடக்கு விழுந்தாலும்.
சி ம்
மற்ற கிலோமீட்டர் இது கட் பேர் வலிக்கலாம். சட்டியில் இதை பார்த்தியா?
இது என்ன? அதான்
என்ன ப்ராப்ளம் இருக்கு?
ஏன் கான்
கொஞ்சம் விட்டுருங்க.
மொத்தமாயிருமா?
ஓ ஓ பாருங்க.
காணும் ரைட்.
புறா.
இந்த இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு பிறகு காட்டுறோமா? ஓகே, ஒரு வழியாக வந்து தொதலை வந்து கிண்டி எடுத்தாச்சு. இந்த பாருங்க, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கிண்டு கிண்டு கிண்டினது இந்த மூன்று இதுக்குள்ளேயும் தான் வந்திருக்கு. கொஞ்சத்தை சாப்பிட்டு பார்க்குறோம். கரண்டி எல்லாம் வந்ததை கொஞ்சத்தை சாப்பிட்டு பார்க்குறோம். தொதல் நல்லா அரும்புலாம் கிடக்கு.
நல்லா சாஃப்டானது.
நல்ல பதத்தில் நடத்தது. அப்போ நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. சரி, அப்போ நாங்களும் இதோட இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ உண்மைக்குமே வந்து நீங்கள் கட்டாயம் அந்த எண்ணெய் எடுத்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் அதையும் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் இந்த விடைபெற்றுக் கொள்கிறோம். பாய்.